ஜெய் வாராகி. வாராகி மாலை 16வது பாடல். தாழும் மனமும் தலையும் குலையத் தரியலர்கள் மாளும் படிக்கு வரம் தருவாய் உன்னை வாழ்த்தும் அன்பர் கோளும் பகையும் குறியார்கள் வெற்றி குறித்துச் சங்கும் வாளும் கடகமும் சூலமும் ஏந்தி வரும் துணையே. அன்னை வாராகி பக்தர்களை நவக்கிரக தோஷங்களிலிருந்தும் பகைகளிலிருந்தும் நாம் செய்த பாவ கர்மாக்களிலிருந்தும் நம்மை காத்து ரட்சிக்கும் அருட்பெரும் தெய்வம்தான் அன்னை வாராகி. நன்றி. ஜெய் வாராகி. வாராகி மாலை 16வது பாடல். தாழும் மனமும் தலையும் குலையத் தரியலர்கள் மாளும் படிக்கு வரம் தருவாய் உன்னை வாழ்த்தும் அன்பர் கோளும் பகையும் குறியார்கள் வெற்றி குறித்துச் சங்கும் வாளும் கடகமும் சூலமும் ஏந்தி வரும் துணையே. அன்னை வாராகி பக்தர்களை நவக்கிரக தோஷங்களிலிருந்தும் பகைகளிலிருந்தும் நாம் செய்த பாவ கர்மாக்களிலிருந்தும் நம்மை காத்து ரட்சிக்கும் அருட்பெரும் தெய்வம்தான் அன்னை வாராகி. நன்றி.